உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இந்த ஒரு கல் சால கிராம கல்லை உங்கள் வீட்டு வைத்து வழிபட்டால் என்னென்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். சால கிராம கல் ஒரு கருப்பு நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு புனிதமான கல்வகை. இது வந்து நிறைய குடும்பங்கள்ல பூஜை ரூம்ல வச்சு நீங்க பார்த்திருப்பீங்க. முக்கியமா நேபாளத்துல கண்டகி நதியிலிருந்து தான் இந்த கற்கள் இயற்கையாகவே நமக்கு கிடைக்குது. இத பாத்தீங்க அப்படின்னா திருமால் கையில வச்சிருக்கக்கூடிய சங்கு, சக்கரம், கதை, தாமரை இந்த மாதிரியான உருவங்கள் இயற்கையாகவே வந்திருக்கு. இது செயற்கையா ஒண்ணும் பண்றது கிடையாது. அந்த நதிக்களை கிட்ட பாத்தீங்கன்னா நீங்க எடுத்து பார்க்கும்போது தெரியும், இந்த ச திருமால் கையில இருக்கக்கூடிய இந்த உருவங்கள் எல்லாமே அதுல வந்து இருக்கும். இந்த சால கிராமத்திலே பாத்தீங்கன்னா அறுபத்தி எட்டு வகையான சால கிராமங்கள் இருக்குங்க. இதுக்கு ஒரு சின்ன கதை கூட சொல்லுவாங்க. துளசி பாத்தீங்கன்னா அவங்க முற்பிறவில பிருந்தை அப்படின்ற பேர்ல ஒரு அரக்கனை திருமணம் பண்ணிருக்காங்க, ஜலந்தரன் அப்படின்ற அரக்கன். இவன் வந்து நிறைய வரங்களை பெற்று அந்த வரங்களுடைய பவரால தேவர்களை துன்புறுத்த தேவர்கள் என்ன பண்றாங்க, சிவன் கிட்ட முறையிடுறாங்க. ஜலந்தரன் சிவன் கூட போரிட்ட கைலாய மறை மலைக்கு வந்து போகும்போது கிழவர் வேடத்துல தோன்றின சிவபெருமான் அவன் கிட்ட பேசுறார். அப்ப அவன் ஆ ரொம்ப திமிரா ஆணவத்தோடன்னு சொல்லுவாங்கல்ல, என்னால எதுவுமே செய்ய முடியும் அப்படின்னா சிவன் கிட்டயே பேசுறான். அப்ப சிவபெருமான் தன்னுடைய கால் பெருவிரலால மண்ணுல வட்டமிட்டு அந்த வட்டத்தை பெயர்த்து தலைமையில வைக்கும்படி சொல்றார். ரெண்டு கரங்களால அந்த மண்ணை பெயர்த்து தலைக்கு மேல தாங்குறான். உடனே அந்த வட்ட சக்கரம் அவனை ரெண்டு கூறா பிளந்து மறுபடியும் தீ பிழம்பா மாத்தி சிவபெருமானுடைய திருக்கரங்களுக்கு போய் அடையுது. அப்ப கைலைக்கு போன தன்னுடைய கணவன் இன்னுமே திரும்பி வரலையே அப்படின்னு பிருந்தை கவலை கொள்றாங்க. அப்போ தேவர்கள் மகாவிஷ்ணு கிட்ட சொல்றாங்க, பிருந்தையுடைய கற்பை சோதிக்க முனிவர் வடிவத்துல போறார். அப்ப அவரு ஜலந்திரன் ரெண்டு கூறாகி விட்டதை சொல்றார். பிருந்தை தன்னுடைய கணவர் உயிர் பெற்று வரணும் அப்படின்னு மன்றாட திருமால் ஜலந்திரனுடைய உடல்ல புகுந்து மீண்டும் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ப வைக்கிறாரு. சில காலம் அவங்க கூட குடும்பம் நடத்துறாங்க. காலப்போக்குல இதை உணர்ந்த பிருந்தை ஏமாற்றம் தாங்காம தீயில விழுந்து உயிரை மகிழ்த்துக்கிறாங்க.
எந்த தவறும் செய்யாத பிருந்தை தீக்குளித்த இடத்திலேயே திருமால் என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கு. இதை பார்த்த பார்வதி தேவி அவங்களுடைய சாம்பல்ல இருந்து தன்னுடைய இடது கை சிறு விரல்ல ஒரு விதையை உருவாக்கி சிவன் கிட்ட கொடுக்க அதை பிரம்மா வாங்கிட்டு போய் பிருந்தை இந்த இடத்துல தண்ணீராக ஊத்தி வளர்த்தாரு. அங்க ஒரு துளசி செடி உண்டாச்சு. திருமால் அந்த துளசியை மார்பில் அணிய பிருந்தையை ஏமாற்றிய பாபம் நீங்கி சகஜ நிலையை அடைந்திருக்கார். சோ திருமால் தன்னை ஏமாற்றினதால அவரை கல்லாவும் மலையாகவும் போக பிருந்தை சாபம் கொடுக்கறாங்க. அந்த மலைதான் சாலக்கிராம மலை அப்படின்னு சொல்றாங்க. அதுல இருக்கக்கூடிய கல் தான் சாலக்கிராம கல் அப்படின்னு சொல்றாங்க. உடனே மகாவிஷ்ணு துளசிக்கு தரிசனம் கொடுக்கறாங்க. துளசி உடனே அவர், நீ பதறாத, எல்லாம் என்னுடைய சித்தப்படிதான் நடக்குது அப்படின்னு சொல்லி துளசி தீர்த்தத்தால மரண தருவாயில் துளசி தீர்த்தம் அருந்தும் பக்தர்களுக்கு பாபம் நீங்கி மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்ததுதான் இந்த சால கிராமக்கள், மிகவும் புனிதமானதாக சொல்லப்படுது. சோ யார் ஒருவர் வீட்டுல இந்த சால கிராம சிலையை வச்சு பெருமாளை பூஜிக்கிறாங்களோ அந்த இடத்திலேயே கோயிலாக கொண்டு திருமால் குடியிருப்பார். அங்க எந்த விதமான தோஷமும் இருக்காது. சாலக்கிராமக்கல்ல பூஜிக்கிறவங்களுக்கு முக்தி உண்டு, சாபங்கள் நீங்கும். சந்தனம், பூ, தீபதூப ஆராத்தியம், நெய்வேத்தியம் இதெல்லாமே செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.